வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். அமோனியா வாயு கசிவுக்கு காரணமான நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க அரசுக்கு கே பாலகிருஷ்ணன் கோரிக்கை. கடந்த 26.12.2023 இரவில் சென்னை எண்ணூரில் உள்ள கோரமண்டல் உரம் தயாரிக்கும் தொழிற்சாலையில் இருந்து அமோனியா வாயு கசிவு வெளியேறியதில் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்று 8.1.2024 13வது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் போராடும் மக்களுக்கு ஆதரவாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கடந்த 31.12.2023 அன்று நேரில் வந்து போராடும் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தார் கே பாலகிருஷ்ணன். அதனைத் தொடர்ந்து இன்று 13வது நாளாக போராட்டத்தை தொடரும் அப்பகுதி மக்களுக்கு ஆதரவாக இன்று 8.1.2024 பகலில் கண்டன குரலுடன் சில மீட்டர் பேரணியாக வருகை தந்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். தொடர்ந்து அறப்போராட்டம் செய்து வரும் மக்கள் மத்தியில் உரையாற்றினார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன். மேலும் அமோனியா வாயு கசிவுக்கு காரணமான நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில குழு உறுப்பினர் எம் ராமகிருஷ்ணன், முன்னாள் எம்எல்ஏ எஸ் கே மகேந்திரன், மாவட்ட செயலாளர் எல் சுந்தர்ராஜன், 4வது வட்ட மாமன்ற உறுப்பினர் ஆர் ஜெயராமன், ஆர் கே நகர் 41வது வட்ட மாமன்ற உறுப்பினர் விமலா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் லோகநாதன், ராணி, அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்க மாவட்ட செயலாளர் பாக்கியம், பகுதி செயலாளர் கதிர்வேலு, ஆர் கே நகர் பகுதி செயலாளர் ரவிக்குமார், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் சரவணன், தமிழன், விஜயகுமார், கார்த்தி, செல்வகுமாரி, மாதர் சங்கம் பகுதி செயலாளர் கஸ்தூரி, காங்கிரஸ் கட்சி மாநில பொதுக்குழு உறுப்பினர் கே பி துரை, விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் இளங்கோ, விடுதலை சிறுத்தை கட்சி மண்டல இணைச் செயலாளர் ஜான் அலெக்சாண்டர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக பகுதி செயலாளர் ரகு, இளைஞர் அணி வடசென்னை அமைப்பாளர் போராளி அருள், கிரிஜா நகர் கிராம செயலாளர் சுப்பிரமணியம், கன்னியாலால் லே அவுட் தலைவர் சடகோபன், பெரிய எர்ணாவூர் கிராம நிர்வாகி பிரபு, பிருந்தாவன் நகர் கிராம தலைவர் ஆறுமுகம், பகுதிக்குழு உறுப்பினர் பார்த்தசாரதி, அருமை ராஜ், வெங்கட் ஐயா, புஷ்பா, கணேசன், குமார், சதீஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, எண்ணூர் மக்களின் உயிருக்கு உழை வைக்கும்.
மக்களை பொய் வழக்கை காட்டி மிரட்டாதே, மிரட்டாதே. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. போராடும் எண்ணூர் மக்கள்.
அப்படியே உட்காருங்க.
கட்சி போராட்டம், மக்களுக்கான போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ராமகிருஷ்ணன் உட்பட பல தோழர்கள் சொன்ன மாதிரி சுற்றுச்சூழல் அதிகாரிகள் சொல்லி இருக்கிறார்கள். எங்க நீதிமன்றத்தில் போய் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு 20 நிமிஷம் தான் வாயு வந்தது, உடனடியா ஆலையில வந்து கட்டுப்படுத்தி உடனே நிறுத்திட்டாங்க, அதனால ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படல என்று நீதிமன்றத்திலே சுற்றுச்சூழல் அதிகாரிகள் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். நல்ல வேளை அந்த அதிகாரியுடைய வாய்வு, அந்த அதிகாரியுடைய கருத்தை கேட்டிருந்தால் தமிழக அரசு உடனடியாக இந்த ஆலையை மூட வேண்டும் என்று உத்தரவே போட்டிருக்க முடியாது. ஆனால் இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுகிற போது, மக்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிற போது அந்த ஆலையை செயல்படுத்தக்கூடாது என்கிற நோக்கத்திலேதான் உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு இந்த ஆலையை தற்காலிகமாக மூட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். நம்ம என்ன கேட்கிறோம்னா, தற்காலிகமா மூடுவதற்கு ஒரு நியாயம் இருக்கிறதா இல்லையா? நியாயம் இல்லாமலா தற்காலிகமா மூட வேண்டும் என்று உத்தரவு போட்டீங்க? தற்காலிகமா மூடுவதற்கு நியாயம் இருக்கிற போது நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா, அதே நியாயம் தானே நிரந்தரமா மூடுவதற்கும் இருக்கிறது என்பதுதானே அது தேவை. அதுக்கு ஒரு நியாயம், இதுக்கு ஒரு நியாயமா? தற்காலிகமா மூடுவது என்று அரசு உத்தரவிட்ட பிறகு அதே நியாயத்தை வைத்து ஏன் நிரந்தரமா மூடக்கூடாதுங்கிறதா நம்முடைய கேள்வி. எனவேதான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரை நம்ம கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம், இந்த ஆலை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று இந்த மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடுகிற கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று இன்றைக்கு எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்த போராட்டத்தை ஆதரிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. வேறு சில பேர் கேள்வியை எழுப்பலாம், சரி இப்படி மூடிக்கிட்டே போனா எந்த ஆலையினால் ஆபத்து ஏற்படுகிறதோ அதைத்தான் மூட சொல்றோம். ஆபத்து இல்லாத ஆலையை யார் மூட சொல்றா? ஆகவே நம்முடைய கேள்வி என்ன, நம்முடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், தொழிற்சாலை தேவை என்பதிலே, தொழில் வளர்ச்சி தேவை என்பதிலே எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனா தொழிற்சாலை இருந்தால்தான் நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிற்சாலைகள் இருந்தால்தான் தமிழகத்தினுடைய உற்பத்தி, அதனுடைய வளர்ச்சி ஏற்படும். எனவே தொழில் வளர்வதற்கு நாங்கள் எல்லா விதமான ஆக்கமும் ஊக்கத்தையும் கொடுக்கிறோம். ஆனால் தொழில் வளர்ச்சி என்கிற பெயரிலே மக்களை அழிக்கிற அந்த ஏற்பாட்டை ஏற்றுக்கொள்ளலாமா? இப்ப அணுகுண்டுன்னு ஒன்று தயார் பண்ணியிருக்கிறான், அட்டாமிக் பாம்புன்னு தயார் பண்றான். அதுவும் நல்ல வளர்ச்சி தான். அதனால அட்டாமிக் பாம்பை கொண்டு வந்து சென்னையில போடுங்கன்னு சொல்ல ஒரு தடவை போட்டு போப்போம், நல்ல வளர்ச்சி தானே. ஒரு அட்டாமிக் பாம்பை போட்டா என்ன ஆகும்? மொத்த சென்னையே அழிஞ்சிரும். வளர்ச்சி என்பது தேவை என்பதிலே நமக்கு மாற்று கருத்து இல்லை. வளர்ச்சி தேவை, ஆனால் அது மக்களுடைய வாழ்வுக்கு பயன்பட வேண்டுமே தவிர மக்களுடைய வாழ்வை அழிப்பதாக அது அமைந்து
வெல்லட்டும், வெல்லட்டும். எண்ணூர் மக்கள்.